10th exam எழுதுகின்ற பிள்ளைகளுக்கு பயப்படாமல் எக்ஸாம் எழுதுவதற்கு சில அறிவுரைகள். நீங்கள் எக்ஸாம் புறப்பட்டு போவதற்கு ஒரு சில நிமிடங்களுக்கு முன் வீட்டிலிருந்தே நீங்கள் கிளம்பும் பொழுது மிளகு போட்ட உணவுப் பொருட்களை நீங்கள் சாப்பிடும் பொழுது உங்கள் மூளை சுறுசுறுப்பாகும். மிளகு போட்ட உணவுகளை சாப்பிட முடியாவிட்டாலும் 2 மிளகுகளை எடுத்து வாயில் அடக்கிக் கொள்ளலாம். தாமதமாக எக்ஸாம் ஹாலுக்கு செல்லக்கூடாது. தாமதமாக நீங்கள் போவீர்கள் என்று சொன்னால் அது ஒரு பெரிய பதட்டத்தை கொண்டு வரும். தாமதமாகவே போகாமல் முன்னதாகவே நீங்கள் அங்கே சென்று 10 நிமிடத்திற்கு முன்னதாகவே நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்கு வெளியிலே நிற்கலாம். அதேபோல் அந்த நேரம் நீங்கள் கடைசி நேரம் படிக்காத கொஸ்டின், தெரியாத கொஸ்டின்களை ஒரு 2 நிமிஷம் நம்ம படிக்கலாம் என்று சொல்லி படிக்க வேண்டாம். நன்கு படித்த கொஸ்டின்களையே ரிவிஷன் நீங்கள் பண்ணலாம், ரீகால் நீங்கள் பண்ணலாம். ரீகால் என்பது யோசித்து பார்ப்பது, நினைவில் கொண்டு வருவது. அந்த ரீகால் பண்ணுவதை நீங்கள் பண்ணலாம். அதேபோல் சாப்பிடாமல் கண்டிப்பாக போகக்கூடாது. எக்ஸாம் ஹாலில் போன உடனே நீங்கள் பரீட்சை எழுதும் பொழுதே உங்களுக்கு பசி உண்டாகும். அது நன்றாக எக்ஸாம் எழுதுவதற்கு ஒரு பெரிய தடையாக இருக்கும். அதேபோல் நீங்கள் எக்ஸாம் ஹாலிலே படிக்காத கொஸ்டின் வந்துடுச்சுன்னா என்ன செய்வது என்ற கொஸ்டினுக்கு உங்கள் மனதில் இடம் கொடுக்கவே வேண்டாம். நீங்கள் படித்த கொஸ்டின்ஸ்கள் அநேகம் வரும். அதை தெளிவாகவும் நீங்கள் எழுதுவதற்கு முயற்சி பண்ணுங்கள். ரீரைட் பண்ணுறதோ ஓவர் ரைட் பண்ணுறதோ இருக்கக்கூடாது. நீங்கள் தெரியாமல் எழுதிவிட்டால் அதை என்ன செய்வது என்று ஆசிரியர்கள் கூறியிருக்கிறார்களோ அதன்படிக்கு நீங்கள் செய்து அந்த ஆன்சர் ஷீட்டை எந்த அளவுக்கு நீங்கள் கிளியராக கொடுக்க முடியுமோ, அழகாய் கொடுக்க முடியுமோ அதை நீங்கள் செய்யலாம். Wish you all the best. God bless you.